பாம்பு படம் நீங்கள் ஃபோட்டோ கடையில் போய் கேளுங்க. ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறாங்கல்ல, அந்த கடையில் எங்களுக்கு படம் நாகப்படம் எடுத்தாப்புல ஃபோட்டோ வேணும்னு கேட்டால் செய்து தருவாங்க. ஃபோட்டோ ஃப்ரேம் கடையில் போய் கேளுங்க. பாம்பு படத்தை எடுத்து இருக்காக்கில் எங்களுக்கு படம் வேணும் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் கணபதி ஹோமமும் நடத்தி பார்க்கலாம். விக்னேஸ்வரன் வந்து கணபதி ஹோமம் நடத்தலாம். உங்கள் குடோனில் அர்ச்சகர்களை கூட்டிகிட்டு வந்து நல்ல கணபதி ஹோமம் சிறப்பாக செஞ்சீங்கன்னாலும் குடோன் கடைக்கு வாடகைக்கு போயிடும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வெள்ளி வளையல், வெள்ளி வளையலும் போடலாம். உங்கள் படுக்கிற கட்டிலில் இவ்வளோ அகலத்தில் வெள்ளி தகடு பூஜை பொருள்கள் கடையில் கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கி செலோ டேப் வச்சு ஒட்டிடலாம். மெத்தைக்கு அடியில் வெட்டிடணும். கட்டிலில் ஒட்டிட்டீங்கன்னாலும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். குட் மார்னிங்ப்பா சோல்ஜர்ஸ், நல்லா இருக்காப்லையா? படிப்புலாம் எப்படி போகுது? இன்றைக்கி யுகாதி பண்டிகை, அடுத்தால சித்திரை விஷு வந்துடும். சித்திரை விஷுக்கும் நாம் அப்படித்தான் எல்லாம் அடுக்கி வச்சு சாமி கும்பிடணும்.
பக்தியால் ஞான் உன்னை பல காலம் பற்றியே நான் திரு புகழ் பாடி முத்தமாமார் பெருவாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வா ஏ உத்தமா ஞான சத்தி நீ பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே வெற்றி வேலாயுத பெருமாளே வெற்றி வேலாயுத பெருமானே நாளென செய்யும் வினைதானென செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும்
குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன் வந்தே தோன்றிடினே. என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். Famous Astro channel பிளேலிஸ்ட்டை தேடி போய் பாருங்கள். நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையெல்லாம் படிச்சீங்கன்னாலே நீங்கள் ஜோதிடர் ஆயிடலாம். நல்ல ஆன்மீகம் உங்களுக்கு வந்துடும். அதில் 12,000 வீடியோ போட்டிருக்கேன். தேடி தேடி பாருங்கள். தினம் ஒரு 10 10 பாருங்கள். நீங்களும் ஜோதிடர் ஆயிடுவீங்க. பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திரு புகழ் பாடி முத்தமா மாறனை பெருவாழ்வில் முக்தியே. தோசை சாப்பிட்டேன். வாங்கம்மா மாலதிம்மா வாங்க. சண்டே பிஸியாக இருப்பீங்க, போயிட்டு வாங்க. பாய் பாய். இன்னைக்கு யுகாதி பண்டிகை வேறு. அடுத்த வாரமாக என்னமோ நமக்கு சித்திரை விஷு இருக்கும். யுகாதிக்கு அடுத்து சித்திரை விஷு. கண் திருஷ்டி கணபதி ஃபோட்டோ கடையில் இருக்குது, அது வாங்கி மாட்டலாம். ஹாப்பி யுகாதி பண்டிகை உங்கள் அனைவருக்கும். பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திருப்புகழ் பாடி முத்த.